வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஒடிசாவில் அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வளர்ச்சி திட்டங்கள் பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். முன்னாள் துணை பிரதமரும் பாஜக மூத்த தலைவருமான எல் கே அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது. தன்னலமற்ற பொது சேவைக்கு கிடைத்த அங்கீகாரம் என பிரதமர் narendramodi பாராட்டு. கடல் கொள்ளை மற்றும் கடத்தல் சம்பவங்களை எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திட்டவட்டம். உலகளாவிய அளவில் வளர்ச்சி பெற்று வரும் இந்தியாவின் பயணத்தில் மாணவர்களின் பங்கும் மிகவும் அவசியம். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினம் அனுசரிப்பு. ஸ்பெயினில் அண்ணாதுரை உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். ஒடிசாவில் அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். ஒடிசாவின் சம்பல்பூர் நகரில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கான தொடக்க விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பிரதமர் மோடி சுமார் அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும் திட்டங்களில் முடிவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்ததுடன் புதிய திட்டங்களுக்கு அடிக்கலும் நாட்டினார். இதில் சம்பல்பூர் நகரில் இந்திய மேலாண்மை கழகமான ஐ ஐ எம்முக்கு நிரந்தர வளாக திட்டமும் அடங்கும். சுமார் நானூற்றி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் இந்த மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. விழாவில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, பாஜகவின் மூத்த தலைவர் எல் கே அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது அவரது தன்னலமற்ற சேவைக்கு கிடைத்த அங்கீகாரம் என்று குறிப்பிட்டார்.
आज देश ने अपने एक महान सपूत पूर्व उप प्रधानमंत्री लाल कृष्ण आडवाणी जी को भारत रत्न देने का भी निर्णय लिया है। भारत के उप प्रधानमंत्री, गृह मंत्री एवं सूचना प्रसारण मंत्री के रूप में और दशकों तक एक निष्ठावान जागरूक सांसद के रूप में आदरणीय आडवाणी जी ने देश की जो सेवा की है वो अप्रतिम है। आडवाणी जी का ये सम्मान इस बात का प्रतीक है कि राष्ट्र की सेवा में अपना जीवन खपाने वालों को राष्ट्र कभी भुलाता नहीं है।
முன்னாள் துணை பிரதமரும் பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவருமான எல் கே அத்வானிக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது வழங்கப்பட உள்ளதாக பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் சமூக வலைதள பதிவில், தமது சமகால தலைவர்களில் ஒருவரான எல் கே அத்வானி இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு அளித்த பங்களிப்பு நினைவு கூறத்தக்கது என கூறியுள்ளார். அரசியல் நெறிகளுக்கு அப்பாற்பட்டு ஒருமைப்பாடு, வெளிப்படை தன்மையுடன் கூடிய தன்னிகரில்லா செயல்பாடுகளுக்கு உதாரணமாக திகழும் அத்வானியின் தசாப்தங்களின் பொதுநல சேவைக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் இந்த விருது என குறிப்பிட்டுள்ளார். கலாச்சார ஒருமைப்பாடு மற்றும் தேசத்தின் ஒற்றுமையை பலப்படுத்தியதில் அவரது ஈடு இணையற்ற பங்களிப்பு சிறப்பு வாய்ந்தது என்று கூறியுள்ளார். அவருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தாம் வாழ்த்திய தருணம் மிகவும் உணர்ச்சி பூர்வமாக அமைந்திருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அவருடன் கலந்துரையாட கிடைத்த பல்வேறு வாய்ப்புகளில் அத்வானியிடம் இருந்து பல விஷயங்களை தாம் கற்றுக்கொண்டதாகவும் பிரதமர் narendramodi நினைவு கூர்ந்துள்ளார். அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட உள்ளது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்வதாகவும் பிரதமர் narendramodi தமது பதிவில் தெரிவித்துள்ளார். இதேபோல் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், எல் கே அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்படுவது நமது தேசிய வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய மகத்தான பங்களிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் என கூறியுள்ளார்.
British ஆட்சி காலத்தில் நடைமுறையில் இருந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முழுமையான சட்டங்கள் இந்தியாவில் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் காமன்வெல்த் சட்ட கல்விச் சங்கத்தின் சார்பில் காமன்வெல்த் வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட நிபுணர்களின் மாநாடு நடைபெற்றது. நீதி வழங்கலில் எல்லை தாண்டிய சவால்கள் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் நடைபெற்ற இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், இருபதாம் நூற்றாண்டில் கையாண்ட அணுகுமுறையை கொண்டு இருபத்தோராம் நூற்றாண்டின் சவால்களை எதிர்கொள்ள இயலாது என்றார். அதே நேரத்தில் புதிய எண்ணம், அணுகுமுறை மற்றும் சீர்திருத்தத்திற்கான தேவை ஏற்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். சில வேளைகளில் ஒரு நாட்டில் நீதியை உறுதி செய்ய பிற நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற வேண்டியதாக இருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். பிற நாடுகளின் ஒத்துழைப்பு சிறந்த மற்றும் வேகமான முறையில் நீதியை வழங்குவதற்கான உத்வேகத்தை அளிப்பதாகவும் கூறினார்.
Economic crime, crimes in our region are being used to fund activities in other regions. The rise of cryptocurrency and cyber threats are posing new challenges. twenty-first century challenges cannot be fought with a twentieth century approach. There is a need to rethink, reimagine, and reform. This includes modernizing legal systems that deliver justice. This includes making our systems more flexible and adaptable. Friends, when we speak of reforms, there need to be focused on making justice system more citizen-centric.
British ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் மிகவும் பழமையானவை என்பதால் இந்த சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பழைய சட்டங்களை களையும் வகையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சட்டங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறினார். குறிப்பாக நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரிட்டிஷ் ஆட்சியினரின் குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக புதிய மூன்று குற்றவியல் சட்ட திருத்தங்கள் அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதையும் பிரதமர் நரேந்திர மோடி நினைவு கூர்ந்தார்.
Now, the three new legislations have replaced more than hundred-year-old colonial criminal laws. Earlier, the focus was on punishment and penal aspects. Now, the focus is on encouraging justice. Therefore, citizens have a sense of assurance rather than fear.
இந்த நிகழ்ச்சியில் மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் ஆகியோரும் உரையாற்றினர். இந்த மாநாட்டில் ஆசிய, பசிபிக், ஆப்பிரிக்கா மற்றும் கரீபியன் நாடுகளை உள்ளடக்கிய காமன்வெல்த் நாடுகளின் தலைமை வழக்கறிஞர்கள் மற்றும் தலைமை சட்ட ஆலோசகர்கள் மற்றும் பல்வேறு சர்வதேச பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். பிரான்சில் யூபிஐ எனப்படும் பண பரிவர்த்தனை முறை அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டு வரும் யூபிஐ பண பரிமாற்ற முறையை ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் பின்பற்ற தொடங்கியுள்ளன. அந்த வரிசையில் பிரான்சின் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற இந்திய குடியரசு தின கொண்டாட்டத்தில் யூபிஐ பண பரிமாற்ற முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு பாராட்டு தெரிவித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், இது உலக அரங்கில் யூபிஐ சேவையை முன்னெடுத்துச் செல்லும் தலைச்சிறந்த நடவடிக்கை என கூறியுள்ளார். மேலும் டிஜிட்டல் பண பரிமாற்றத்தை ஊக்குவிப்பதுடன் நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவை மேம்படுத்தவும் துணை நிற்கும் என்றும் பிரதமர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் கடைக்கோடி மனிதனின் நலன் வரை அக்கறை கொண்டால் சமுதாயம் விரைவில் முன்னேறும் என குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் ஏழாவது பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது நாகரீகத்தின் சாராம்சங்கள் குறித்து எடுத்துரைத்தார். ஜி டுவெண்டி நாடுகளுக்கு தலைமை வகித்த இந்தியா ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் செயல்பட்டதை நினைவு கூர்ந்தார். இந்த நோக்கம் ஐயாயிரம் ஆண்டு கால இந்திய நாகரீகத்தின் சாராம்சமாக இடம்பெற்றிருப்பதையும் ஜக்தீப் தன்கர் சுட்டிக்காட்டினார். உலக நாடுகளின் கல்வி நிறுவனங்களின் கவனம் இந்தியாவின் மீது இருப்பதாக குறிப்பிட்ட ஜக்தீப் தன்கர், இதற்கு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் போன்ற முன்னணி பல்கலைக்கழகங்களின் பங்களிப்பே காரணம் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் கூறினார்.
If you look at the genius of our people, the kind of adaptation they have shown to technology is remarkable, unbelievable. We started a few years ago where we hardly had mobile manufacture here in the country. Now we are the second largest in the world. We export, and our internet usage is more than that of per capita, more than that of U S and China taken together. It's a big change that has taken place. But good governance, good economy, and technology, what are the results? The results are that people have benefited enormously during COVID and otherwise out of technology.
கடல் கொள்ளை மற்றும் கடத்தலில் ஈடுபடுவோரை எந்த சூழ்நிலையிலும் சகித்துக் கொள்ள முடியாது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐ என் எஸ் சந்தயாக் நீர்மூழ்கி கப்பலை இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாதுகாப்பு மற்றும் வர்த்தகத்தை பலப்படுத்துவதில் சந்தயாக் கப்பல் பெரும் பங்காற்றும் என கூறினார். இதன் மூலம் இந்திய கடற்படை பலம் வாய்ந்ததாக மாறியிருப்பதாக குறிப்பிட்ட ராஜ்நாத் சிங், இந்திய பெருங்கடல் மற்றும் இந்தியா பசிபிக் பிராந்தியத்தின் பாதுகாப்புக்கு வலு சேர்ப்பதாக இருக்கும் எனவும் குறிப்பிட்டார். இந்திய கடற்படையின் முன்முயற்சியின் மூலம் அண்மையில் எண்பது மீனவர்கள் மீட்கப்பட்டதை நினைவு கூர்ந்த ராஜ்நாத் சிங், இந்திய பெருங்கடல் மற்றும் இந்தியா பசிபிக் பிராந்தியத்தின் சட்டவிரோத மீன்பிடிப்பை தடுக்க வேண்டும் என்பதே முக்கிய இலக்காக இருப்பதாகவும் தெரிவித்தார். அதேபோன்று ஆள் கடத்தல் மற்றும் கஞ்சா கடத்தலை தடுப்பதற்கும் கடற்படை தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார்.
कर रहे हैं उन्हें हम सागर के तल से भी ढूंढ निकालेंगे और कठोर कार्रवाई करेंगे। उस बात को आज मैं फिर से दोहराता हूं, समुद्र में चोरी, डकैती और तस्करी से जुड़े लोगों को किसी भी सूरत में बर्दाश्त नहीं किया जाएगा। यह नए भारत का एक प्रण है।
ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு ராஞ்சி சிறப்பு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம், முறைகேடாக ராணுவ நிலத்தை வாங்கியது உள்ளிட்ட வழக்குகளின் கீழ் கடந்த முப்பத்தோராம் தேதி ஹேமந்த் சோரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். முன்னதாக அவர் தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அவரை ஒரு நாள் நீதிமன்ற காவலில் வைக்க ராஞ்சி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. காவல் நிறைவடைந்த நிலையில் நேற்று மீண்டும் நீதிமன்றத்தில் ஹேமந்த் சோரன் ஆஜர்படுத்தப்பட்டார். அமலாக்கத்துறை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் அடிப்படையில் அவரை ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிபதி தினேஷ் ராய் அனுமதி அளித்தார். முன்னதாக அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்து ஹேமந்த் சோரன் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டார். இந்த மனுவை உடனடியாக விசாரித்து அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அவரது சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, எம் எம் சுந்தரேஷ், பேலா எம் திரிவேதி ஆகியோரை கொண்ட அமர்வு ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தை அணுகுமாறு உத்தரவிட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்நிலைக்குழு ஆலோசனை மேற்கொண்டது. மக்களவை மாநில சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது.
இந்த திட்டம் குறித்து பல்வேறு தரப்புகளின் கருத்துக்களை கேட்டறிந்து ஆலோசனைகளை மத்திய அரசுக்கு வழங்குவதற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்நிலை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழு பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை சேகரித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுதில்லியில் நடைபெற்ற ஐந்தாவது ஆலோசனைக் கூட்டத்தில் பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் முன்னாள் தலைவர் என் கே சிங், மக்களவையின் முன்னாள் செயலாளர் சுபாஷ் சி காஷ்யப், ஊழல் தடுப்பு ஆணையத்தின் முன்னாள் தலைவர் சஞ்சய் கோத்தாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனையில் இந்திய தொழில் கூட்டமைப்பின் நிர்வாகிகளும் பங்கேற்றனர். இந்தியாவுக்கு என் ஜி நைன் ரக ட்ரோன்களை விற்பனை செய்ய அமெரிக்க செனட் வெளியுறவு கமிட்டி ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் நிலைத்தன்மையை உறுதி செய்வதில் இந்தியா அமெரிக்க நல்லுறவு முக்கிய பங்காற்றும் எனவும் அக்குழு தெரிவித்துள்ளது. முன்னதாக நான்கு பில்லியன் டாலர் மதிப்பிலான முப்பத்தோரு ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் ராணுவ தளவாடங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் ஒப்புதல் அளித்திருந்தது. இதனை ஏற்று இந்தியாவுக்கு ட்ரோன்களை விற்பனை செய்ய அந்நாட்டு செனட் வெளியுறவு கமிட்டி தற்போது ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் முப்பத்தோரு எம் கியூ நைன் பி ட்ரோன்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய பைடன் அரசு முடிவு செய்திருப்பதாக அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தம் குறித்த அறிவிப்பு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பிரதமர் narendramodi அமெரிக்க பயணத்தின் போது வெளியிடப்பட்டது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏ கனியம்மா, உன் குழந்தைதான் அழுவுது.
இங்க குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு தாயா ஒருத்தவங்க இருக்காங்க.
தாலேலோ தாலேலோ தங்கமே தாலேலோ, தாயம்மா பாட்டு தா தாலாட்ட கேப்பியோ.
தாயம்மா குடும்பத்தார்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு.
சுற்றம் எல்லாம் உன் புகழ் பாடும் சக்தி நிலையே என்றும் இறையாகும். வேத பொருளே அவள் அன்பாகும். தீதும் நன்றும் வாழ்வின் செயலாகும்.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது மணிக்கு.
காசு பணம் சேர்த்து சமக்கூலா லைஃப ஓட்டு, பிளான் போட்டு நீ வாழ்ந்தா சோ ஸ்மார்ட்டு. ஆசை கனவெல்லாம் நிறைவேறும் டைம் ஸ்டார்ட், ஹார்ட் ஒர்க்கே அட சக்சஸ் சீக்ரெட்டு. மிடில் கிளாஸ் வாழ்க்கைக்கு போனஸ் டார்கெட்டு. பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம்,
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு பட்ஜெட் குடும்பம்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பிரதமர் narendramodi சிறந்த நிர்வாகத்தை அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்பு, பால்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். உலகிலேயே இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடாக திகழும் நிலையில் யார் வேண்டுமானாலும் கட்சியை ஆரம்பித்து பொதுமக்களுக்கு சேவை செய்யலாம் என்று கூறினார். தனிநபர்கள் ஆன்மீக தலங்களுக்கு செல்வதை மத அரசியலாக்க கூடாது என்று இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
ஜனநாயக நாடு இந்தியா வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அதாவது மதர் ஆஃப் டெமோக்ரஸி என்று சொல்லக்கூடிய நாடு நம்மளுடைய பாரத நாடு. அதில் கட்சி ஆரம்பித்து பொதுமக்களுக்கு சேவை செய்வது யார் வேணாலும் வரலாம். அதில் நம்மளுடைய தமிழகத்தை சார்ந்த நல்ல சிறந்த சினிமா நடிகர் திரு விஜய் அவர்கள் ஒரு கட்சி தொடங்கி மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் அவர் வந்திருக்கிறார். என்னுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு, அதை நான் வரவேற்கிறேன். கோவில் என்பது வழிபாட்டு முறை, இந்து தர்மம், இந்த மத இந்து என்பது ஒரு தர்மம், அற அறவழியானது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க அதை வந்து மத அரசியல் என்று நாம் சொல்ல முடியாது. ஒரு ஆன்மீக இடத்திற்கு போவதை நம்ம அரசு மத அரசியல் என்றது கூட நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது.
உலகளாவிய அளவில் இந்தியா அடைந்து வரும் வளர்ச்சி பயணத்தில் மாணவர்களின் பங்களிப்பும் மிகவும் அவசியம் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் முப்பதாவது பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்திரசேகர், நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
விழாவில் உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி, சவால் நிறைந்த எதிர்காலத்தை வடிவமைப்பதில் இளைஞர்கள் முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்றும், தாங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் மாணவர்கள் திறன் மிக்கவர்களாக விளங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்தியாவின் வளர்ச்சிப் பயணத்தில் மாணவர்களின் பங்கும் மிகவும் அவசியமானது என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி அப்போது குறிப்பிட்டார். பேரறிஞர் அண்ணா நினைவு நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் சமூக வலைதள பதிவில், அயல் நாட்டில் இருந்தாலும் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாளில் தமிழ்நாட்டில் நடைபெறும் அமைதி பேரணி மீதே தமது எண்ணம் இருப்பதாக கூறியுள்ளார். கட்சி தொண்டர்கள் அலையலையாய் வங்கக்கடல் நோக்கி அமைதி பேரணி செல்லும் நேரத்தில் ஸ்பெயினில் பேரறிஞர் அண்ணாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மாற்றத்திற்கான அரசியலை மக்கள் விரும்புவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். மத்திய அரசின் சாதனைகளை மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையை அவர் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் நடைபயணம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அண்ணாமலை, கடந்த பாஜக அரசின் பத்தாண்டு ஆட்சியில் இந்தியாவின் வளர்ச்சி அதிகரித்திருப்பதாக கூறினார். இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை ஊழல் இல்லாத ஆட்சியை பாஜக அளித்திருப்பதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் போது அனைத்து பள்ளிகளிலும் ஐந்து மொழி கல்விக் கொள்கை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அண்ணாமலை தெரிவித்தார்.
இந்தியாவை பொறுத்தவரை கை கட்டி வேறு நாடுகளை பார்த்துதான் நாம் அரசியல் செய்து கொண்டிருந்தோம். நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும், சுயசார்பு பாரதம் என்பது இப்பொழுதுதான் வேறு விட்டு அதனுடைய துளிர் மேல வந்துகிட்டு இருக்குதுங்க ஐயா. இந்தியாவிற்கு சுயசார்பு பாரதம் என்பது இப்பதான் வேறு விட்டு துளிராக மேலே வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகள் இதற்கு நாம தண்ணி ஊற்றி உரம் போட்டு சுயசார்பு பாரதம் என்பதை நீங்கள் வளர்த்தினா மட்டும்தான் நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நாம் எந்த இடத்தை இழந்தோமோ மறுபடியும் அந்த இடத்துக்கு நாம போக முடியும். ஐயா, இந்த தேர்தலை பொறுத்தவரை எல்லோருக்கும் தெரியும், தெரியாதவர்கள் யாருமே இல்லைங்க ஐயா, எல்லோருக்கும் தெரியும் மோடி அவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு தெரியாதவங்க நம்ம யாருமே இல்லைங்க ஐயா.
இனி தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம்.
பஞ்சாப் மாநில ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் இன்று திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவர் தனது ராஜினாமா கடிதத்தில் தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் வேறு சில கடமைகளை நிறைவேற்ற வேண்டிய தேவை இருப்பதாலும் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான எல் கே அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது அறிவித்திருப்பதை மனமாற வரவேற்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாங்கள் அன்பின் வழிகளில் பயணிக்கும் பட்சத்தில் பாஜகவினரோ பழிவாங்கும் நடவடிக்கைகளிலும் வெறுப்பின் பாதையிலும் பயணித்து வருவதாக தெரிவித்தார். நில மோசடி தொடர்பான சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை ஐந்து நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அதைத் தொடர்ந்து பிர்சா முண்டா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரை பலத்த பாதுகாப்புடன் போலீசார் இன்று அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்து வந்தனர். அவரிடம் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. திருச்சியில் வரும் ஏழாம் தேதி வெளிநாட்டு விளையாட்டு வீரர்கள் பங்கேற்கும் சர்வதேச கருத்தரங்கம் நடைபெறவுள்ளதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருக்கிறார். பேரறிஞர் அண்ணா நினைவு நாளையொட்டி திருச்சியில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அமைச்சர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது சர்வதேச கருத்தரங்கம் வரும் ஏழாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் இதில் ஐம்பது நாடுகளுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் பங்கேற்க இருப்பதாகவும் கூறினார். தமிழ்நாட்டில் நீர்நிலைகளை பாதுகாக்கும் வகையில் வழங்கப்படும் இந்த ஆண்டு நூறு பேருக்கு நீர்நிலை பாதுகாவலன் விருதும் தலா ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்பட உள்ளதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்தார். தேனி மாவட்ட தன்னார்வலர்கள் சார்பில் இன்று நடைபெற்ற மரங்களில் அடிக்கப்பட்டுள்ள ஆணி பிடுங்கும் திருவிழாவின் ஆறாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பனை நடவு விழாவில் பங்கேற்ற அவர், மாவட்டங்கள் தோறும் பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரிக்கும் பணியை தொடங்கி பிளாஸ்டிக் இல்லா மாநிலமாக தமிழகத்தை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் மூலம் நூற்று அறுபத்தி நான்கு பயனாளிகளுக்கு எண்பத்து மூன்று லட்சத்து அறுபதாயிரம் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் இன்று வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், கடலில் மீன்பிடிக்கச் சென்று மாயமான இருநூற்று ஐந்து நபர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் வழங்க முதலமைச்சரால் உத்தரவிடப்பட்டு இன்று முப்பத்து நான்கு குடும்பங்களுக்கு அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்கப்பட்டுள்ளதாகவும், மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று குந்தகால் பகுதியில் தூண்டில் வலை அமைத்திட உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் விஷ்ணு சந்திரன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாத திமுகவிற்கு சமூக நீதி குறித்து பேச தகுதியில்லை என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சேலத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாமக தயாராக உள்ளதாகவும் விரைவில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எந்த சமூகத்தினரும் எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில் முதலமைச்சருக்கு தான் மனமில்லை என குற்றம் சாட்டிய அவர், நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்த கேள்விக்கு டாக்டராக இருந்தாலும் சரி, ஆக்டராக இருந்தாலும் சரி, யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம் என்று பதிலளித்தார். மாநகர பேருந்துகளை பாதுகாப்பாக இயக்க வேண்டும் என்றும் அரசு பேருந்துகளில் பயணிகள் மற்றும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு மாநகர போக்குவரத்து கழகம் அறிவுரை வழங்கியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் மாணவர்கள் படிகளின் அருகே உள்ள ஜன்னல் கம்பியை பிடித்து தொங்கியபடி பயணம் செய்வதை தவிர்க்க அறிவுரை வழங்க வேண்டும் என்றும் முன் மற்றும் பின் பக்கங்களில் படிக்கட்டுகளின் அருகே உள்ள ஜன்னல்களுக்கு கண்ணாடி நிரந்தரமாக பொருத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை வரும் ஆம்னி பஸ்கள் கிளாம்பாக்கத்தில் பயணிகளை இறக்கி விடுவதால் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ள நிலையில் ஆம்னி பஸ்கள் சென்னை மாநகர எல்லைக்குள் வந்து செல்ல அனுமதிக்க வேண்டும் என ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் சங்கம் தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளது. இது தொடர்பாக ஆம்னி பஸ் நிர்வாகிகள் இன்று செய்தியாளர்களிடம் கூறுகையில், பயணிகளை சென்னை மாநகர எல்லைக்குள் ஏற்றவும் இறக்கிவிடவும் அனுமதி கேட்டுள்ளதாகவும் கிளாம்பாக்கத்திற்கு முழுமையாக மாறுவதற்கு கால அவகாசம் கோரியுள்ளதாகவும் தெரிவித்தனர். திருவாரூர் நகராட்சியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் புத்தக திருவிழா இன்று நடந்தது. பத்து நாட்கள் நடைபெறவுள்ள இந்த புத்தக திருவிழாவை ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் பிரியங்கா தலைமையில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் திறந்து வைத்தார். இதனை முன்னிட்டு தினமும் அறிஞர்களின் சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து மற்றும் மாணவ மாணவிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. நன்றி.